நான் புதுசாக சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். அடுப்பு பிளாக் டீ எப்படி போகிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? பாத்திரம் எடுத்துடணும். அதுக்கு முன்னாடி ஆ அடுப்பை பற்ற வைக்கணும். லைட்ரு ஆ லைட்ரு இருந்தா இருக்குது. அடுப்பை பற்ற வைக்கணும். என்ன பொருத்த மாட்டேங்குது? ஆ ஓகே, லாக்கில் இருந்துச்சு. ஆ அடுப்பு பொருத்தியாச்சு. அதுக்கப்புறம் பாத்திரம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும். தண்ணி அளவாக ஊற்றிக்கோங்க. ஆ எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அதளவுக்கு. நம்ம பிளாக் டீ எவ்வளோ போடுறோம், அப்புறம் அதிகமாகிடுச்சு பிளாக் டீ, அப்புறம் வேஸ்ட்டாக கீழே ஊற்றுற மாதிரி ஆகிடும். தண்ணி ஊற்றிடணும். வாட்ரு கேனை இங்கே வச்சிடாதீங்க, ஏன்னா இது பிளாஸ்டிக் வாட்ரு can, தீ பிடிச்சி எரிஞ்சிரும். தள்ளி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ கொதிக்கணும் நல்லா. இது நல்லா கொதிச்சோடனே தான் எங்கே அது டீத்தூள் எங்கே வச்சாங்க? ஆ கண்டுபிடிச்சாச்சு. இதெல்லாம் நான் சேனல் போகிறதுனால நான் வந்து தேடிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அப்படி நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. அப்புறம் இது ரொம்ப கொதிச்சு போய் அப்புறம் தண்ணிலாம் வேஸ்ட் ஆகி ஃபுல்லாக இதாகிடும். முன்னாடியே எடுத்து வச்சுக்கோங்க தேயிலைத்தூள் கரெக்டாக. நான் அப்படித்தான் தேடுவேன். அது சேனலில் நீங்கள் அப்படி செய்யக்கூடாது. கொதிக்கட்டும், இன்னும் கொதிக்கலை. இது சர்க்கரை, சர்க்கரை இது மூணு தான் தேவையான அளவு தண்ணி, அதுக்கப்புறம் தேவையான அளவு தேயிலைத்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு அது நீங்கள் விருப்பப்பட்ட நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், இல்லைன்னா ஜீனி போட்டுக்கலாம். ஜீனி எடுக்கணும்ல, வெள்ளையாக இருக்க மாற்றி எடுத்துறாங்க. இது உப்பு, இது நான் போட மாட்டேன், அது நீங்கள் போட்டுறாதீங்க. ஏன்னா இது உப்பு. அது ஏன்னா அவசரத்தில் நம்ம சேனலில் போட்டுருவோம், மறந்து கூட உப்பு போட்டு கூட காப்பி நல்லா இருக்குன்னு சொல்லிவிடுவோம், நீங்களும் போட்டுருவீங்க. அவசரத்தில் அப்படி பண்ணிவிடுவோம். இது நான் இதான் சர்க்கரை. அப்படி உங்களுக்கு உப்பா சர்க்கரையான்னு டவுட்டாக இருந்துச்சுன்னா வாயில் போட்டு பாருங்கள். ஆ இனிக்குது சர்க்கரை. மறந்து ஏதாச்சும் பண்ணிவிடுவோம். கொதிச்சிருச்சு இப்போ தண்ணி. நம்ம லைவாகவே போட்டுருவோம், ஏன்னா டைமிங்லாம் ஷார்ட் பண்ணிலாம் காட்டக்கூடாது. அப்புறம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு மறந்துடும். இப்போ நான் கொதிக்கும் போது டீ தூள் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பிளாக் காப்பி கூட போடலாம். காப்பி போட்டால் கூட அது கூட போட்டுக்கணும். ஆனால் நல்லா கொதிக்குது.
நான் தேவையான அளவு போட்டுக்கிறேன். நீங்கள் நான் வந்து ஒரு ரெண்டு பேருக்கு போடுறேன், நீங்கள் எத்தனை பேருக்கோ போடலாம். அதுக்காக வேண்டி ஸ்டவ்வில் வந்து எவ்வளோ பேரோ அவ்வளோ பேர் தான். அதுக்காண்டி ஒரு அண்டாவை தூக்கி வச்சாலாம் அது பண்ணுறது கஷ்டம். அப்புறம் டேஸ்ட்டு வராட்டினா என்னை சொல்லக்கூடாது நீங்கள். இப்போ நல்லா கொதிக்குது, கொதிச்சு வரும். இப்போ திரும்ப அங்கேயே மறந்து உப்பு டப்பாய் வச்சுட்டேன், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. சர்க்கரை இன்னொருக்கா கூட நம்ம ஒருக்கா செக் பண்ணிக்கலாம். ஆ, சர்க்கரை தான். இப்போ நான் இந்த சர்க்கரையாக எடுத்துகிட்டு கூட போடலாம். நீங்கள் இப்போ இதை கொதிக்கும் போதே போட்டோம்னா அதை கொஞ்சம் வேகமாக கரையும். தேவையான அளவு போட்டு அப்படி இருந்தால் ரெடி ஆகிடும். இப்போ கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டோம்னா அது ரெடி ஆகிடும். நீங்கள் வந்து சர்க்கரை அளவு போதும், உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஏன்னா எனக்கு சர்க்கரை இருக்குது, அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுக்கிறேன். அதே இடத்துல வச்சுருங்க திரும்ப, அப்புறம் அங்கேயே இருந்துச்சுன்னா நல்லா இருக்காதுல்ல அடுப்படியில். உப்பு இங்கே இருந்துச்சு, நான் உப்பு எடுத்துட்டாங்க, சும்மா எடுத்து நான் உப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் அப்படியே அப்படியே என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே என்ன சொல்லுவாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? இப்போ நம்ம டீ போட்டு குடிச்சிடலாம், ஓகேவா? டம்ளரை தேடணும், எங்கே வச்சுருக்கேன்னு பார்க்குறேன். சரி, நன்றி நன்றி எல்லாருக்கும்.